நடைபெற்ற நகர்மன்ற கூட்டத்தில் வார்டு குறைகளை தெரிவிக்க போதிய நேரம் கொடுக்காமல் சேர்மன் மறுத்ததால் கோப்புகளை மேஜையில் வீசி கோபத்துடன் அமர்ந்த திமுக கவுன்சிலரால் பரபரப்பு ஏற்பட்டது மயிலாடுதுறை நகராட்சியில் நகர்மன்ற கூட்டம் நடைபெற்றது தொடர்ந்து நகர்மன்ற தலைவர் செல்வராஜ் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் நகர்மன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டு தங்களது குறைகளை தெரிவித்தனர் அப்போது இருபத்தி ஒன்பதாவது வார்டு திமுக நகர்மன்ற உறுப்பினர் ரஜினி பேசுகையில் புதிய பேருந்து நிலையத்தில் எவ்வித குத்தகையும் இல்லாமல் தனிநபர் பதினைந்து ஆண்டுகளுக்கு மேல் சைக்கிள் ஸ்டாண்ட் நடத்தி வருவதால் பல கோடி ரூபாய் நகராட்சிக்கு இழப்பீடு ஏற்படுவதாக குற்றம் சாட்டினார் மேலும் அடுக்கடுக்காக பல்வேறு கேள்விகளை நகர்மன்ற உறுப்பினர் எழுப்பிய நிலையில் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட நேரம் முடிந்துவிட்டது என சேர்மன் கூறியுள்ளார் இதனால் நகர்மன்ற உறுப்பினர் ரஜினி தனது வார்டு பிரச்சினை கோப்புகளை மேஜையில் வீசி கோபத்துடன் அமர்ந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது திமுக அரசின் குற்றச்சாட்டுகளை அடுக்கடுக்காக திமுக கவுன்சிலரே வெளிப்படையாக நகர்மன்ற கூட்டத்தில் கூறிய இந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க